திருவள்ளூரில் பிரபலமாகி வரும் பூச்செண்டு வியாபாரம். திருவள்ளூரில் பொக்கே ஷாப் அரசு விழாக்களில் விருந்தினர்களை வரவேற்பதற்கு குறிப்பாக அரசு திட்டங்களை செயல்படுத்த வரும் அமைச்சர் பெருமக்கள் திட்டங்களை செயல்படுத்த வரும் இந்திய ஆட்சிப் பணி அதிகாரிகள் போன்றவர்களை வரவேற்கும் பொழுது அவர்களுக்கு பாரம்பரியமாய் பொக்கே எனப்படும் பூச்செண்டு வழங்கி கௌரவித்து அவர்களை வரவேற்கும் நிகழ்வானது பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமின்றி திருமண வரவேற்பு நிகழ்வுகள் இல்லங்களில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள் வணிக நிறுவனங்கள் கடைகள் திறப்பு விழா மற்றும் புதிய தொழிற்சாலைகள் திறப்பு விழா போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் சிறப்பு அழைப்பாளர்களை கௌரவிக்க தற்போது வழங்குவது கிராமப்புறங்களிலும் அதிகரித்து வருகிறது. பூச்சொண்டு அளிப்பது கௌரவமாகவும் கருதப்படுகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் சுற்றுவட்டாரங்களில் பூச்செண்டு விற்பனையகம் தற்போது பொதுமக்களிடையே பிரபலமாகி வருகிறது. குறிப்பாக அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு வருகை தரும் சிறப்பு அழைப்பாளர்களை கௌரவிக்கும் பொழுது அதேபோன்று சாலை பணிகளை பார்வையிட வரும் அமைச்சர்கள் அரசு உயர் அதிகாரிகள் போன்றவர்களுக்கு பொக்கே அளிப்பது உள் மாவட்டங்களிலும் தாலுகா ஒன்றிய அளவிலும் பிரபலமாகி வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு திருவள்ளூர் மூங்கிலால் உடையார் தனியார் திருமண மண்டபம் அருகே திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு எதிராக அமைந்த பிடி பாக்கெட் பூச்செண்டு விற்பனையகத்தில் ஐந்து நிமிடத்தில் பொக்கே தயாரித்து விற்பனை செய்யப்படுகிறது. வாடிக்கையாளரின் தேவைக்கு ஏற்ப வண்ண வண்ண ரோஜா மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு பொக்கே விற்பனை செய்யப்படுகிறது.